அடுத்து வருகின்ற காலை ஒற்றை கொம்பாய். அடுத்து வருகின்ற காலை ஒற்றை கொம்பாய். அந்த மாட்டை பிடித்தால் சிறப்பு பரிசாக அண்டா. மாண்புமிகு ரகுபதியார் சார்பாகவும் சிங்கை குழந்தை வேலு குடும்பத்தார்கள் சார்பாகவும் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றன. யாராச்சும் ஒரு ஆள் பிடி, யாராச்சும் ஒரு ஆள் பிடி. வீரர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றன. தம்பி எங்க யாராச்சும் ஒரு ஆள் பிடி, யாராச்சும் ஒரு ஆள் பிடி. நம்பர் பதினெட்டு, நம்பர் பதினெட்டாம் நம்பர் வெற்றி பெற்றதாக. திருச்சி மாவட்டம் கோலங்குறிச்சி சோம நினைவாக வேலவரகுமார் எங்க பாப்பா முடிச்சுப்பார். காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றன. பரிசீலிக்கப்பட மாண்புமிகு கனிமவளம் மற்றும் இயற்கை கழகத்துறை செயலாளர்
மெடிக்கல் டீம்ல இருந்து
அழகு சிதம்பரம் அவர்கள் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றன. அழகு சிதம்பரம் அவர்கள் காலை வெற்றி அனை மாடுகிற பரிசீலிக்க அழகு அனை மாடுகிறே மாடு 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 விட்டு மாடு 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 திரும்பி வருது, மாடு திரும்பி வருது. பாத்து அண்ணே பேரை கொண்டாங்க. அருமையான காளையா, சூப்பரான காளையா. யாராச்சும் ஒரு நாள் பேர் கவனம் கவனம். காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றன. கனிமவளத்துறை அமைச்சர் மாண்புமிகு ரகுபதியா ஐயா அவர்கள் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றன.
இந்த கேக்குறேன்.
எங்க பாப்ப காளையா வீரர்களா? தம்பி வெளியே வா, வெளியே வா, கையை கட்டி ஓடிக்க வெளில போ. அப்புறம் ஓசியிலே ஓட்டையை போட்டு விட்டுருவா. மாட்டுங்க ரெடியா போ. யாராச்சும் ஒரு ஆளு, யாராச்சும் ஒரு ஆளு பிடி, யாராச்சும் ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு ஆளு.